நம்ம எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி அப்படின்றது இந்தியால எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது நம்ம அன்றாட நம்ம ஒரு வெளியில இறங்கி ஒரு ஸ்ட்ரீட்ல போகும்போது நம்மளால பார்க்க முடியும். லைக் வீடு இருக்காது, ப்ராப்பரான ஃபுட் இருக்காது, உடுத்த வந்து உடை இருக்காது, இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்குமே ஒரு இண்டெக்ஸ் இருக்கும், பாவர்ட்டி இண்டெக்ஸ். ஸோ அந்த வகையில 2011-12 அந்த வேளையில எடுத்த ஒரு சர்வேல பார்த்தீங்கன்னா 27.1% அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல தான் நம்ம இந்தியாவோட ஒரு பாவர்ட்டி, எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி அப்படின்ற ரேஞ்ச் இருந்துச்சு. அண்ட் ஓவர் ஒரு 10 இயர்ஸ்ல வேர்ல்டு பேங்க் நடத்தின ஒரு சர்வேல பார்த்தோன்னா 22-23ல ஒரு டேட்டா வெளியிட்டாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா 5.3%க்கு ரிடியூஸ் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. 27.1ல இருந்து 5.3%க்கு எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி நல்லாவே டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு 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 ரிமார்க்கபிள் சேஞ்ச் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா per individual per day $3 அப்படின்ற ஒரு கால்குலேஷனை வச்சுதான் இந்த எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டில இருந்து எவ்வளோ பேர் வெளியில வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு டேட்டாவை சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே இருக்கிற பட்சத்துல இந்தியால ஒரு குறிப்பிட்ட ஒரு மாநிலம் வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ரோல் மாடலா திகழுது. அண்ட் அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ற வகையில கம்மிங் நவம்பர் 1 அந்த ஸ்டேட் என்ன பண்ண போறாங்கன்னா, ஸ்டேட்டோட கேபிட்டல்ல இந்த எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டில இருந்து கம்ப்ளீட் the entire ஸ்டேட்டே வெளியில வந்துருச்சு அப்படின்றத உலகத்துக்கு காமிக்கிறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் ஒண்ணு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோக்ராம்ல நிறைய லீடர்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி அதுல வந்து we are poverty free, extremely poverty free அப்படின்றத டிக்ளேர் பண்ண போறாங்க. அந்த ஸ்டேட் வேற எதுவும் கிடையாது, நம்மளோட அண்டை மாநிலமான கேரளம். ஸோ வருகிற நவம்பர் 1ஆம் தேதி அவங்க இது ஒரு ட்ரிவாண்ட்ரத்துல ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷனா அவங்க பண்ண போறாங்க. ஸோ அதுல அந்த ஈவெண்ட்ல அவங்க இதை டிக்ளேர் பண்றாங்க. ஸோ இது எப்படி அவங்களால ஒரு ஸ்டேட்டால எப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டில இருந்து என்டையர் அந்த மக்கள் என்டையர் ஸ்டேட்டை எப்படி அவங்க வந்து ஒரு பாவர்ட்டி லைன்ல இருந்து வெளில கொண்டு வராங்க?
லுக், அவங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2021ல வந்து நிதி ஆயோக்கோட ரிப்போர்ட் பிரகாரம் கேரளால வந்து 0.7% தான் இந்த எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டியில் இருக்கிறதா அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மக்களை வந்து கேரளா முதல்ல ஐடென்டிஃபை பண்றாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 64,000 பேர் இருக்காங்க போல, 60,000 நம்பர்ஸ் வந்து இருக்காங்க. அதை கேரளா ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ அதுல வந்து அவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் அவங்க எங்க இருக்காங்க, உயிரோடு இருக்காங்களா இல்லையா, ஒன் மெம்பரா, ஃபேமிலியா இருக்காங்களா, ஸோ இதெல்லாமே கரெக்டா ஐடென்டிஃபை பண்றாங்க. அவங்களுக்கு வந்து ஓட்டர்ஸ் கார்டு இருக்கா, ஆதார் கார்டு இருக்கா, வீடு இருக்கா, ஸோ இதெல்லாமே கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ரோக்ராமை கண்டக்ட் பண்றாங்க. எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி எராடிகேஷன் ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் வந்து 2021ல அறிமுகப்படுத்தி இதை ஐடென்டிஃபை பண்ண தொடங்குறாங்க. ஸோ ஒன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் வழங்குறாங்க. ஸோ சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு வழங்குறாங்க, ட்ரெஸ் வழங்குறாங்க, கிட்டத்தட்ட 2 லட்சம் வரைக்கும் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் வழங்கி வழங்கி ஒன் பை ஒன் அவங்க ஸ்டெப் எடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இனிஷியேட்டிவ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 64,000 பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இதுல 4,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க, மைக்ரேட் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல 4,000 பேர் வந்து கிடையாது, 4,000 பேர் அந்த கேரளால கிடையாது. ஸோ அப்ராக்சிமேட்லி ஒரு 59,000 பேரை வந்து எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டில இருந்து விடுபட்டு தற்போது அவங்க வந்து நல்ல நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா வந்து இந்த November 1 Kerala is out from extreme பாவர்ட்டிங்கிற விஷயத்தை வந்து செலிப்ரேட் பண்ண போறாங்க. ரியலி இது வந்து கேரளா மாடல் ஆஃப் கவர்மெண்ட் தான். இதை கண்டிப்பா நம்ம செலிப்ரேட் பண்ணி ஆகணும். இந்த ஒரு ஸ்டெப்ல இருந்து எல்லா ஸ்டேட்டுமே வந்து இந்த மாதிரி extreme poverty eradication programme conduct பண்ணி எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி வந்து இந்தியால இருந்து விடுபட வைக்கணுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம்.
ஸோ ரிஷி, இப்ப நீ சொன்ன மாதிரி ஒரு எக்ஸாக்ட் ஃபிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64,006 பேர் அப்படின்ற ஒரு கணக்கு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி இதை ஒரு மாடலா எடுத்துக்கிட்டு மற்ற ஸ்டேட்லயுமே இதே ஒரு கிரைட்டீரியாவை ஃபாலோ பண்ணி அந்த ஸ்டேட்ல இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி அப்படின்றது வந்து கம்ப்ளீட்டா எராடிகேட் பண்றது அப்படின்றது ஒரு பாசிபிளான விஷயமா? ஏன்னா நம்ம பார்க்கிறோம் சில விஷயங்கள் நம்ம கண்ணுக்கே வந்து எப்படி தோணும் அப்படின்னா it's highly impossible அப்படின்ற மாதிரி தோணும். Because ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம இப்போ மும்பைல தாராவி அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு. ஸோ அதுல ஒரு ஸ்லம் இருக்கு. அந்த என்டையர் ஸ்லம்ம நிறைய கார்பரேட் கம்பெனிஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நாங்க இங்க பில்டிங் போடுறோம், நாங்க இதுல அபார்ட்மெண்ட்ஸ் கட்டி தரோம், ஸோ நீங்க இதுல இருந்து விடுபட்டு வெளில வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னப்ப அந்த மக்களே வந்து அதை ஏத்துக்கிறதுக்கு வந்து தயாரா இல்லை. Because எங்களுக்கு அதுதான் கம்ஃபர்டபுள் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில இது மேபி கேரளா அப்படின்றது ஒரு சின்ன state and with less number of population ஈஸியா அவங்களால இதை ஹேண்டில் பண்ண முடிஞ்சிருக்கலாம் சப்போஸ். பட் இதே மாதிரி எல்லா ஸ்டேட்டாலையும் இதை வந்து ஈஸியா டேக்கிள் பண்ணி எராடிகேட் பண்ண முடியுமா?
கண்டிப்பா முடியும். எஸ், லுக், இந்த எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டில இருந்து விடுபடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் நினைச்சா கண்டிப்பா முடியும். அரசாங்கம் வந்து அந்த பாலிசியை கொண்டு வரணும். லுக், எல்லா அரசாங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்ல வந்து அரசாங்கமே ஸ்டேபிள் கிடையாது. கரப்ஷன்னால நிறைய அரசாங்கம் அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸ்டேபிள் கவர்மெண்ட் கிடையாது. ஸோ மக்களுக்காக நிறைய பாலிசிஸ் கொண்டு வரது கிடையாது.
ஓகே.
ப்ளஸ் ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்காகவே இந்த அரசாங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்ஸ் அண்ட் பொலிட்டிஷியன்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த பணம் சார்ந்த அரசியலை விட்டுட்டு மக்களுக்காக யோசிக்கும் போது கண்டிப்பா இந்த மாதிரி extreme poverty eradication program எல்லா ஸ்டேட்டுமே கொண்டு வந்தாங்கன்னா, கரெக்டான பர்சன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டான பர்சன்ஸ்க்கு வந்து சப்சிடி ஆர் இந்த மாதிரி லோன் ஆர் மணி ப்ரொவைட் பண்ணும்போது, ஷெல்டர் ப்ரொவைட் பண்ணும்போது அண்ட் ஃபுட் ப்ரொவைட் பண்ணும்போது automatically they will also come out from extreme poverty. So இது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ப்ராசஸ் கிடையாது. நீ சொன்னது மாதிரி 2011ல வந்து 21% இருந்ததா இப்போ இந்தியா வந்து 5% குறைச்சிருக்காங்கன்னா அது பாசிபிலிட்டி தானே. கண்டிப்பா it is a possible thing. But ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து இதற்கான பாலிசிஸை எடுக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கான்ஸ்டிடியூஷன்லேயே வந்து directive principles of state policy டிபிஎஸ்பியில வந்து ஆர்டிகல் 39லே இதை பத்தி தெளிவா சொல்லியிருக்காங்க. அதாவது எங்கெல்லாம் இன்இக்வாலிட்டி இருக்கோ, பணம் சார்ந்த இன்இக்வாலிட்டி அண்ட் அதே மாதிரி சில ரிசோர்சஸ் சார்ந்த இன்இக்வாலிட்டி, இதெல்லாமே வந்து ஸ்டேட்டு தான் இந்த இன்இக்வாலிட்டியை களைஞ்சிட்டு மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரிசோர்சஸை பிரிச்சு கொடுக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பாசிபிளான திங் தான். நானும் இதை வந்து எல்லா ஸ்டேட்டும் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து இந்த கேரளா கவர்மெண்ட்டுக்கு ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லுவோம். It is an important step for the country.